Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சோமவார பிரதோஷமானது வந்திருக்குங்க. இந்த சோமவார பிரதோஷத்திற்கு மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் அதிக சிறப்பு இருக்குது. ஏன் சோமவார பிரதோஷத்திற்கு இத்தனை சிறப்புகள் இருக்குது, நாளை பிரதோஷத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆன்மீக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எல்லா தாள்களையுமே தெரிஞ்சு பயன்பெறுங்க. சிவனுக்குரிய அஷ்ட விரதங்கள் எனப்படக்கூடிய 8 வகையான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று. திரியோதச திதியிலேயே பிரதோஷ வழிபாட்டினை நாம் மேற்கொள்கிறோம். வளர்பிறை தேய்பிறை என மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வருவதுண்டு. சில சமயங்களில் அரிதாக ஒரு மாதத்தில் 3 பிரதோஷங்கள் வருவதுண்டு. இது தவிர தினமுமே மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்திற்கு நித்திய பிரதோஷம் என்ற பெயரும் இருக்குது. இந்த நேரத்தில் சிவனை வழிபடுவது ரொம்ப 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 சிறப்பு. அதே போல் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகர்கள், சித்தர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுமே சிவபெருமான பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பிரதோஷ வேலையில் பெற்றுக்குவாங்களா. எப்படிப்பட்ட தோஷங்களையும் துன்பங்களையும் பாவங்களையும் போக்கி வாழ்வில் சந்தோஷங்களை வழங்கக்கூடிய சக்தி பிரதோஷ விரதத்துக்கு இருக்குங்க. தொடர்ந்து 12 ஆண்டுகள் பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் அவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி இந்த பிரதோஷத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. அதில் சோமவார பிரதோஷம் வந்து ஒரு தனி சிறப்பு. ஸோ நாளை நாள் ஜூன் 23ஆம் தேதி கரெக்டாக ஆணியுடைய 9ஆம் நாள் திங்கட்கிழமை பிரதோஷம் வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் திங்கட்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். ஸோ திங்கட்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த பிரதோஷம் மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன் இந்த பிரதோஷத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்று பிரதோஷம். இவற்றில் சனி மற்றும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுது. பிரதோஷத்தில் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம், திங்களில் வரக்கூடிய பிரதோஷம். திங்கள் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகும். திங்கட்கிழமையை தான் சோமவாரம் என்று அழைப்பாங்க. சோமம் என்றால் பார்வதியோடு கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். சாபத்தால் தனது கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானுடைய அருளால் சாபம் நீங்க பெற்றதோடு சிவபெருமானுடைய தலையிலையும் இடம் பிடித்தார். அதனால் இந்த சோமவாரம் வந்து ரொம்ப விசேஷம். இந்த சோமவாரத்தில் விரதமோ பிரதோஷத்துடைய இதுவோ நாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் அதிக பலன் கிடைக்கும். அதாவது சோமவார பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் அதிக பலன் நமக்கு கிடைக்கும். அது எப்படி பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
சந்திரன் தவம் மற்றும் வழிபாட்டிற்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நவக்கிரகங்களில் ஒருவராக திகழக்கூடிய வாய்ப்பை சந்திரனுக்கு வழங்கினார். அப்போது சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் தங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டார். அதன்படி தோன்றியதே சோமவார விரதமாகும். இந்த பிரதோஷ நாளில் சந்திரதசை நடக்கிறவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களாக கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். அதனால் இந்த தோஷம் இருக்கிறவங்களா தோஷ நிவர்த்திக்காகவே நாளை நாள் சிவனை போய் சும்மாவாவது தரிசனம் பண்ணுங்க. பிரதோஷ வேலையானது என்று சொல்லப்படுவது மாலை நேரம் 4:30 முதல் 6 மணி வரை. அந்த நேரத்தில் தான் சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் விசேஷ அபிஷேகங்களும் சிறப்பு பூஜைகளும் அற்புதமான ஆராதனைகளும் நடைபெறும். இந்த வழிபாட்டில் நாம் கலந்து கொண்டால் மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மனதில் அமைதியானது கிடைக்கும். நல்ல எண்ணங்கள்லாம் மேலோங்கும். சோமவார பிரதோஷ தினத்தில் சிவன் கோவில்களில் அர்ச்சனைக்கு வில்வம் அளிக்கிறது ரொம்ப நல்லது. நந்திதேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் வழங்கி வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். கூடவே இன்னொன்று மெயினாக என்ன பண்ணுன்னா, எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ இதை கண்டிப்பாக கொண்டு போகணும். கொண்டு போய் அங்கு சிவபெருமான் நந்திதேவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்து அங்கு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கணும். அப்படி வழங்கினால் நம்மளுடைய வாழ்க்கை வளமாகும். அதனால் இந்த முறையில் பிரதோஷத்துடைய வழிபாடை கண்டிப்பாக நாம் செய்யணும். நான் சொன்னது போல் அந்தந்த தெய்வத்துக்குரிய மலர்களை சார்த்தி நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ளுங்க. இன்னும் உங்களுக்கு டீப்பாக பிரதோஷத்தில் எப்படி விரதம் இருக்கணுங்கிற முறையவும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷ தினமான நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு நாள் மட்டும் அதிகாலையில் எந்திரிச்சிருங்க. ஒரு 6 மணி 7 மணிக்குள்ளே எந்திரிச்சு நீராடி திருநீர் பூசி சிவநாமம் இருக்குள்ள அந்த நாமத்தை ஊதி உபவேசம், அதாவது விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நாளை காலை முதல் மாலை பிரதோஷம் முடிகிற வரைக்கும் உணவு எதையுமே சாப்பிடாம எல்லாத்தையுமே தவிர்த்து பிரதோஷ விரதம் இருங்க. பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷ தரிசன நாளை நாள் கோவிலில் பார்த்து முடித்து அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் உண்டு விரதத்தை நிறைவு செய்துக்குங்க. பின்னர் இரவு உணவு நீங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் ஒரு 11 பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். நாளை தினத்தில் நந்தி பகவானுடைய 2 கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசித்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு புண்ணியம் வேறு எதுவும் கிடையாது.
பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். அதனால் அவரை வழிபாடு செய்து அவருடைய கொம்புகளுக்கு நடுவே சிவனை வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் தான் பிரதோஷம் விரதம் இருக்கக்கூடிய முறை என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் சோமவார பிரதோஷத்துடைய மகிமை, சிறப்பு எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளைய இந்த பிரதோஷத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களை சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பிரதோஷ நாளில் என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். நாளை நாளுக்கு முதல்ல என்ன செய்யணுங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பிரதோஷமான நாளை நாளில் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை ஏதாவது ஒன்றாவது நாம் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். அது பால், தயிர், தேன், பன்னீர் இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தே ஆகணும், கொடுக்காம இருக்கக்கூடாது. அப்புறம் வில்வ இலைகள் கொண்டு சிவனை நாளை நாள் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. 3ஓ 5ஓ உங்களோட சக்திக்கேற்ப வில்வ இலைகள் கொண்டு சிவனை வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து அவரை வந்து அர்ச்சனை செய்தே ஆகணும். அப்படி வழிபாடு செய்தால் தான் நல்லது. அப்புறம் பிரதோஷ நாளில் அன்னதானமாக நாளை நாள் ஏதாவது ஒரு சாதம் வந்து செய்யணும். அது தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி ஏதாவது சாதமாக இருக்கலாம். முடிஞ்ச அளவு தயிர் சாதம் வழங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். அதனால் தயிர் சாதமாவது வழங்குங்க. அப்புறம் நாளை நாள் இன்னொன்று என்னன்னா, ஐந்தறிவு கொண்ட ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கணும். அதில் வந்து பசுவுக்கு உணவு கொடுக்கறது உங்களோட சந்ததியை சிறக்க வழங்கும். அதனால் பசுவுக்கு உங்களோட சக்திக்கேற்ப உணவு கொடுங்க. அப்புறம் சிவபெருமானி நந்தி வழிபாடு செய்யும்போது யாருடனும் பேசக்கூடாது. இப்போ கோவிலுக்கு போகிறீங்கன்னா சிவனையும் நந்தியும் பார்த்துட்டு இருக்கும்போது கூட பேசிக்கிட்டே வழிபாடு செய்கிறத அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தான் வெளிப்படுத்தணும். நேர்மறையான எண்ணங்களை தான் மனதுக்குள்ளேயும் வைத்திருக்கணும். சிவனுடைய நாமத்தை மட்டும் உச்சரிக்கணும். சிவனுடைய நாமத்தை தவிர வேறு எந்த நாமத்தையும் உச்சரிக்கக்கூடாது. நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியை மறைக்காமல் நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை வணங்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் பெற முடியும். இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் நான் சொன்னதை எல்லாம் ஃபாலோ பண்ணி சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா விரத பலன்களாக உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன். விரத பலன்களாக உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
சிவபெருமானை நினைத்து நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்யறது நீங்கள் இது பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் இருந்ததுன்னா நீங்கும். எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் நாளை நாள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி விரதம் இருந்து பசுவிற்கெல்லாம் நீங்கள் இது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சரியாகும். ஸோ பூர்வ ஜென்ம வினைகள், பெண்ணால் ஏற்பட்ட சாபம் உள்ளிட்டவை எல்லாமே வந்து நீங்கும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோட வழிபாடு செய்திடுங்க. ஸோ இதுதாங்க சோமவார பிரதோஷத்துடைய முழு சிறப்பு. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை வழிபாடு செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து வழிபாடு செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.